2026 மக்கள் சம்மட்டி அடி கொடுக்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு மக்கள் பிரதிநிதியாக கூட நீங்கள் கூறிய அந்த நபரால் இந்த தமிழக மண்ணிலே வர முடியாது. ஏனென்றால் இது திராவிட மண். இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுகள் ஏற்படுத்தி குளிர்காயலாம் என்று சொல்பவர்களுக்கு இரும்பு மனிதனாக இருக்கின்ற எங்கள் திராவிட மாடலுடைய நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இது போன்ற பொய் பிரச்சாரங்கள் எடுபடாது. அவர் கூறிய அந்த திருச்செந்தூர் பதிவிலே யாராவது ஒரு நிருபர் எங்களை கேள்வி கேட்டதாக காட்டுங்கள் நேருக்கு நேராக. அதேபோல் யாராவது ஒரு நிருபரை நோக்கி நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டதை போல் காட்டுங்கள். எங்களுக்குள் நாங்களும் அந்த அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் பேசி கொண்டு வந்ததை விஷுலாக எடுத்து போட்டிருக்காரே தவிர எப்பொழுதுமே ஆணவத்தோடு செயல்படுகின்றவர் எங்கள் மீது குற்றம் சாட்டை சொன்னவர் தான். திராவிட மண் ஒரு விடியலுக்கு பயணத்தை ஏற்படுத்தி தந்த தந்தை பெரியாரை அவர் அவமதிக்கின்றார். பேரறிஞர் அண்ணா தமிழுக்கு அடைக்கலம் தந்தவர், தமிழ்மொழி காத்தவர், நாடாளுமன்றத்தில் தமிழுடைய குரலை வேட்டி கட்டிய ஒரு தமிழன் உயர்த்தி பிடித்தவர் கலைஞர். ஏன் தமிழகத்தை ஆண்ட புரட்சி நடிகர், யாரையும் விட்டு வைக்காமல் வசைபாடி கொண்டிருக்கின்ற பாஜகவின் தலைவருக்கு ஆணவமா அல்லது எங்களை போன்ற சமூக அக்கறை கொண்டவர்கள், என்னுடைய வயதிற்கே 40 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே இருப்பவர் எங்களுக்கு ஆணவமா? எங்களுடைய பொது வாழ்க்கையின் வயதை கூட எட்டாதவர் கூறுகின்ற இந்த சொல்லை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்கள் முதல்வர் அடக்கத்தின் பிறப்பிடம், அடக்கத்தின் உறைவிடம், அனைவரையும் மதிப்பவர், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற அண்ணாவின் வார்த்தை ஏற்று செயல்படுபவர். ஆகவே இது போன்ற அண்ணாமலைக்கு எதுவும் இல்லை என்பதால் இது போன்ற எதற்கும் உதவாத இது போன்ற பொய் பிரச்சாரங்களை கையில் எடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.